உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி மற்றும் பல்வேறு தமிழ் சங்கத்தினர் டெல்லியில் செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாக அறிவிக்கக் கோரி உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுடெல்லி ஜந்தர் மந்தரில் உலகத் தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கம் இலக்கிய அமைப்புகளின் கூட்டமைப்பு உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பில் செம்மொழி தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவிக்கக் கோரி நூற்று முப்பத்து மூன்றாவது தமிழறிஞர்கள் உண்ணாநிலை அறப்போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு. ஞானமூர்த்தி கலந்து கொண்டு உலக பொதுமறையாக போற்றப்படும் திருக்குறளை இந்தியாவின் தேசிய நூலாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாகவும் கொண்டுவர வேண்டுமென உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினார்.
உலக தமிழ் கலை இலக்கிய சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர், அதே போல இத்தாலியன் மொழி குடும்பம், ஐரோப்பிய மொழி குடும்பம், சீன மொழி குடும்பம், சமஸ்கிருத மொழி குடும்பம், கிரேக்க மொழி குடும்பம் என்று ஆறு மொழி குடும்பங்கள் இருக்கிறது. இதிலே தமிழ் மட்டும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட தமிழ் தமிழ் மொழி மூவாயிரம், அதாவது இயேசு பிறப்பதற்கு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வடக்கிலே தமிழ் இருந்ததாக வரலாறு இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதேபோல இந்தியாவிலே பார்ப்பீர்களே ஆனால் நான்கு மொழிகள், குடும்ப மொழிகள், நான்கு குடும்ப மொழிகள் இருந்திருக்கிறது. தமிழ் குடும்ப மொழி, இந்திய ஆரிய குடும்பம், இந்திய ஐரோப்பிய குடும்ப மொழி, திபெத்திய பர்மிய குடும்ப மொழி. இந்த மொழிகளிலே இந்திய ஆரிய குடும்ப மொழிதான் வட இந்தியாவிலே இருப்பவர்கள் ஹிந்தி பேசுகின்றார்களே அந்த மொழிகள், அதை சார்ந்த மொழிகள் எல்லாம் இந்த மொழியிலே சார்ந்து வந்திருக்கக்கூடிய மொழிகள். திராவிட மொழி குடும்பத்திலேதான் நம்முடைய தமிழ் மொழி சிந்து வெளி நாகரிகம் முதல், எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னதைப் போல நாகரிகம் முதல் தமிழ் மொழியை மையமாக கொண்டு அதிலிருந்து வந்ததுதான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு இந்த மொழிகள் எல்லாம். எனவே இந்த மொழிகள் வந்தாலும் கூட தமிழ் மொழிக்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அந்த சிறப்பை நிலைநிறுத்த வேண்டும், அந்த மொழியை நாம் மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதற்கான முயற்சி தான் கடந்த ஆண்டுகளிலே பல ஆண்டுகளாக நாம் ஆட்சி மொழியாக தமிழை கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய பெரியோர்கள், இதற்கு முன்பாக பல்வேறு அமைப்புகள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறது, போராட்டங்களை வைத்திருக்கிறது. சட்டத்தின்படி ஆட்சி மொழி சட்டம், நீதியும் நிர்வாகம் முழுமையாக தமிழ் மொழியில் இயற்றம் இடம்பெற்றால் மட்டுமே நம்முடைய தமிழானது ஆட்சி மொழியாக அங்கீகரிக்கப்படும் என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே, உலகத்திலேயே தமிழ்நாட்டிலே தான் அதிகமாக தமிழர்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நாம் இன்றைக்கு பல ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய தமிழ் மொழி பக்கத்திலே இருக்கக்கூடிய சிங்கப்பூரிலே, பக்கத்திலே இருக்கக்கூடிய இலங்கையிலே ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே நம்முடைய மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வருவதற்கு எங்கே தடை இருக்கிறது என்று சொன்னால், நாம் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறோமே, இங்கேதான் இந்த தடை இருந்து கொண்டிருக்கிறது. இதை நீக்குவதற்காகத்தான் பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சியின் அடிப்படையிலே தான் நம்முடைய கலையரசனை போன்றவர்கள், அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் இந்த உண்ணாநிலை போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். இரண்டாவது தீர்மானம், தேர்தல் அறிக்கை. நடந்த தேர்தல் அறிக்கையிலே பல்வேறு அரசியல் இயக்கங்கள், நாங்கள் மத்தியிலே ஆட்சிக்கு வந்தால் திருக்குறளை இந்தியாவினுடைய தேசிய நூலாக அறிவிப்போம், அறிவிப்பதற்கான முயற்சியை எடுப்போம் என்று தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே கொடுத்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியும். அதை பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று அதிமுக அரசால் அன்றைக்கு சட்டமன்றத்திலேயே தீர்மானமாக கொண்டு வந்தார். கொண்டு வந்து திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதை போல அன்றைக்கு, அன்றை மட்டுமல்ல, அதிலே இருந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதை சார்ந்த துணை இயக்கங்கள் எல்லாம், அதே போல தமிழ் அமைப்புகள், தமிழ் அறிஞர்கள் கூட்டமைப்புகள் அனைத்துமே திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று திருப்பதியிலே அமித்ஷா தலைமையிலே நடைபெற்ற கூட்டத்திலே அமைச்சர் பொன்முடி அவர்கள் முதலமைச்சருடைய உரையாக அதையும் அறிவித்திருக்கிறார்கள், கேட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலேதான் அண்மையிலே புதுச்சேரியிலே நடைபெற்ற ஒரு சட்டமன்ற தேர்தலிலே, சட்டமன்ற கூட்டத்தொடரிலே திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று மத்திய அரசை புதுச்சேரி சட்டமன்றத்திலே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். அதில் அவர்கள் கொடுத்திருப்பது அனைத்து தகுதிகளையும் கொண்ட மொழி தமிழ் மொழி. ஒரு அற்புதமான திருக்குறள், அற்புதமான நூல். பதினான்கு ஐரோப்பிய மொழிகள், பத்து ஆசிய மொழிகள், பதினான்கு இந்திய மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட, பல்வேறு வகைகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட உன்னத நூல் திருக்குறள் என்று சொல்லி பாண்டிச்சேரியிலே நடைபெற்ற அந்த சட்டமன்ற கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். அதை போல நாடாளுமன்றத்திலே முன்னாள் மாநிலங்களவை, இப்பொழுது மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் அதே கோரிக்கையை நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். அப்படி பேசிய போது கலாச்சாரத்துறை மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு மகேஷ் சர்மா அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், எங்களுக்கும் அது ஆசைதான். இலக்கிய நூலையும் தேசிய நூலாக அறிவிக்க மத்திய கலாச்சாரத்துறையிடம் கொள்கை அளவிலான வரையறை எதுவும் இல்லை. அதனால் எங்களுக்கு வரி அறிவிப்பதற்கு வாய்ப்பில்லை. வேண்டுமானால் வேறு ஏதாவது முறையிலே நாங்கள் அதை அறிவிக்கிறோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் நம்முடைய கூட்டமைப்பானது இன்றைக்கு அவர்கள் அதற்கு சட்டத்திலே இடமில்லை, அதனால் இந்தியாவிலே எந்த நூலையும் நாங்கள் பொது நூலாக தேசிய நூலாக அறிவிக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். எனவேதான் இந்த கூட்டத்திலே நாம் அதை ஒரு தீர்மானமாக வடிவமைத்திருக்கிறோம். என்ன கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், சட்டத்தை திருத்துங்கள், சட்டத்திலே மறுவரையறை கொடுங்கள், சட்டத்தை மாற்றி திருக்குறளை தேசிய நூலாக அறிவியுங்கள். காரணம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று எந்த நூலிலேயும் உலகத்திலே இல்லை, திருக்குறளிலே மட்டும்தான் இருக்கிறது. எனவே திருக்குறளை நீங்கள் உலக தேசிய நூலாக அறிவியுங்கள் என்று நாம் இந்த தீர்மானத்திலே இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அறிவிக்கலாம். காரணம், இந்திய அரசியல் சட்டத்தை திருத்தவே முடியாது என்று ஒரு காலத்திலே சொல்லி இருந்தார்கள். அப்படி இந்திய அரசியல் சட்டத்தை இடஒதுக்கீட்டுக்காக திருத்தப்பட்டது தமிழ்நாட்டிலே எழுந்த அந்த கோரிக்கை தான் இடஒதுக்கீட்டு கோரிக்கை. முதன் முதலாக இந்திய அரசியல் சட்டம் திருத்தப்பட்டது. அதன் பிறகு கூட கடைசியாக மூன்றே நாளிலே அரசியல் சட்டம் திருத்தப்பட்ட வரலாறு உண்டு. அதுக்கும் தமிழ்நாடு தான் களமாக அமைந்தது. என்ன ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது மெரினா பீச்சிலே எல்லா எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். சட்டத்தை மூன்றே நாளிலே மாற்றினார்கள். எப்படி மாற்றினார்கள்? அந்த போரா அந்த இளைஞர்களுடைய அந்த வேகம், அந்த போரா அந்த தீர் அந்த சட்டத்தை மாற்ற வைத்தது. அதே போல மூன்று விவசாயிகள் சட்டத்தை இந்திய அரசு, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு கொண்டு வந்தது. டெல்லி நோக்கி விவசாயிகள் எல்லாம் படையெடுத்து வந்தார்கள். அந்த சட்டத்தை அப்படியே நிறுத்தி வைத்தார்கள். ஆக இந்த அரசு, அது இந்த அரசாக இருந்தாலும் யாராக இருந்தாலும், நம்முடைய கோரிக்கைகள் வென்றெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் வெகுஜன மக்களுடைய கோரிக்கையாக இது கொண்டு செல்ல வேண்டும். வெகுஜன மக்கள் விரண்டு எழுகின்ற போதுதான் இந்த கோரிக்கை வென்றெடுப்பார்கள். காரணம், இது இன்றைக்கு ஏற்பட்ட கோரிக்கை அல்ல. என்றைக்கு அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டதோ அன்றையிலிருந்து உருவாக்கப்பட்ட வந்த கோரிக்கைகள் இந்த கோரிக்கைகள். அடுத்ததாக சென்னை உயர்நீதிமன்றத்திலே தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில மதுரை உயர்நீதிமன்றத்திலே ஒரு அடிக்கல் நாட்டு விழா. அந்த அடிக்கல் நாட்டிற்கு விழாவிற்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் அதற்கு வருகிறார். அந்த கூட்டத்திலே, அந்த விழாவிலே தமிழக முதல்வர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அதுதான், கீழே இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றங்களிலே எல்லாம் நாங்கள் தமிழ் மொழியிலே வாதாடலாம், தமிழ் மொழியிலே ஆணை போடலாம் என்று நாங்கள் உத்தரவிட்டு கொண்டு வந்து விட்டோம். நீதிமன்றத்திலே தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தமிழக முதல்வர், இன்றைக்கு இருக்கின்ற முதல்வர் அவர்கள் கோரிக்கை வைத்தார்.
அதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சந்திரசூட் அவர்கள் சொல்லுகின்ற போது அதிலேயும் சில சட்ட திருத்தங்கள் தேவைப்படுகிறது. அந்த திருத்தங்கள் தேவைப்பட்ட தேவை.